ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம யூடியூப் சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரட் கடலைப்பருப்பு கூட்டும் வெள்ளைப்பூடு புளிக்குழம்பும் தான். இந்த ரெண்டு ரெசிபியும் நம்ம கொஞ்சம் வேறு மாடலில் ட்ரை பண்ண போகிறோம். கேரட்டை நல்லா கழுவி எடுத்துட்டு கடலைப்பருப்பை ஒரு 15 மினிட்ஸ் நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. அது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெள்ளைப்பூடை நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பூண்டு குழம்புக்கு வெள்ளைப்பூடை முதலையே ஃப்ரை பண்ணி எடுத்து செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த வடைச்சட்டியில் இருக்கிற அதே ஆயிலில் கொஞ்சம் வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரை நல்லா வதக்கி விட்டுருங்க. அது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் ஆயில் பத்தலை, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அது நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதில் கொஞ்சம் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு 2 தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு பவுல் எடுத்துட்டிங்கன்னா அதில் பாதி 2 தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பூடை அதை ஃபுல்லாக துளி எடுத்துக்கோங்க. துளி எடுத்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம எந்த பொடியும் சேர்க்க போகிறதில்ல. நீங்கள் வீட்டில் வச்சுருக்க அந்த குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான். அதை ஒரே ஒரு குழிக்கரண்டி மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, அது சேர்க்காம நல்லா தான் இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி அதையும் அதில் நல்லா சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக நம்ம சேர்த்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெள்ளைப்பூடை எடுத்து குழம்புக்குள்ளே போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. உருளைக்கிழங்கு நல்லா வேகட்டும். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா குழம்ப கொதிக்க விட்டுருங்க. கடைசியாக நம்ம கொஞ்சோண்டு ஊற வச்ச புளியை சேர்த்துக்கணும். புளி மறந்துடாமல் ஊற வச்சுருங்க. இப்போது அதுக்கு நான் இப்போ கொஞ்சம் உல வைக்கிறதுக்கு நான் தண்ணி காய வச்சுட்டேன். அது வெந்துட்டுருக்க கேப்பில் நம்ம இங்கிட்ட ரைஸை வடிச்சிடலாம். அதனால தான் இப்போ நான் ரைஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அந்த குழம்புக்கு கொஞ்சம் தாளிப்பு சேர்த்துக்கோங்க. எப்பயும் போல் கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு நீங்கள் தாளித்து அந்த குழம்புல ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளித்து முடிச்சாச்சு. இந்த புளிக்குழம்பு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த கேப்பில் நம்ம கேரட் கடலைப்பருப்பு கூட்டு செய்ய போகிறோம் இல்லையா, அதுக்காக வடைச்சட்டியில் எண்ணெய், கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டையும் சேர்த்துக்கோங்க. அதில் கேரட் ஓரளவுக்கு ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஆயிலில் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கடலைப்பருப்பை இதோட சேர்த்துக்கோங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதுலேயும் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், அதாவது தேங்காவோட கொஞ்சோண்டு மட்டும் சீரகம் சேர்த்து அரைச்சி இந்த கூட்டோட தேங்காய் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க தேவைக்கேற்ப.